ஊருக்குள்ள எவன் நோயாளி இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிட்டு வர சொன்னா நீங்க கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்றீங்க பொண்டாட்டி நான் அறுக்க கண்டு இத்தோட விடுறேன் புருஷா வேற ஒருத்தி இறந்தா உன்னை கண்டன் தினமா வெட்டி போட்டுப்பா வெட்டி அவனுக்கு ஊருக்குள்ளதான் எதிரி இருப்பாங்கன்னு பேரு எனக்கு ஊட்டுக்குள்ளே எதிரி நான் பாவம் பண்ணியும் சாப்பிடுறதும் அதே கையி சாம்பாரா இது சாமியார் ஏனுங்க பொண்டாட்டி கொஞ்சம் ரசம் கொண்டு வர்றீங்களா பொண்டாட்டி சாம்பாரு சாமியார் மாதிரி இருக்கா இருக்கு இருக்கும் ஏனக்கு பொண்டாட்டி இவ்வளவு நேரம் வீட்ல ஒரு குழந்தை இருந்தா நீ கூப்பிட்ட குரலுக்கு அட்டான ஒடியா இருக்கும் என்னால அப்படித்தான் வர முடியும் இன்னைக்கு பொண்டாட்டி அநியாயமா இருக்கு ரசம் கேட்டா குழந்தைங்கிறீங்க பொரியல் கேட்டா குழந்தைங்கிறீங்க மோர் கேட்டா குழந்தைங்கிறீங்க ஏனுக்கு பொண்டாட்டி குழந்தை நானுங்களா பொண்டாட்டி பெத்துக்க முடியும் நான் தான் பெத்துக்கணும் பெத்துக்குங்க பெத்துக்கிறதா எப்படி என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க கை இல்லீங்களா பொண்டாட்டி கை இல்லீங்களா கை இருந்தா மட்டும் அட அடபையா என்ன என்னங்க சொல்றீங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு மருந்துகிட அரைச்சு சாப்பிடுறேன் நடக்கலையே நீ ஒரு வைத்திய நீ எல்லாம் ஏ ஏன் ஆம்பளைன்னு வேட்டையை கட்டிக்கிட்டு தெரியற அச்சே கடை நம்பி உன்ன சுத்துறத விட பேசாம பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையார சுத்தலாம் ஆஹ் புள்ளையார சுத்தினா மட்டும் புள்ள பிறந்து இப்படித்தான் நாட்டுல ரொம்ப பொம்பளைங்க என்னை கை விட்டுறாதயா என் கவலைய உன்ன தவிர நான் வேற யார்கிட்டயா சொல்லுவேன் இத்தனை வருஷமா என் வயசுல ஒரு புழு பூச்சி வைக்கல வீட்டுல நான் எதையதையோ சுத்த மறந்துட்டேன் நீயோ பிரம்மச்சாரி புருஷனை விட்டுட்டு உங்ககிட்ட வந்து எதை எதையோ சொல்றேன் அப்பா எடுத்துக்காதையா என் நிலைமை அப்படி எனக்கு எல்லாமே நீதான் கல்யாணமாய் இத்தனை வருஷம் வாங்கி அந்த கணம் மட்டும் அப்படியே

ஏண்டா மாட்டிக்கிட்ட அக்கா மாட்டிக்கலன்னா மச்சிருச்சியா இப்போவே ஒன்ன பஞ்சாயத்து சொல்லி கைய்கார வாங்களா பஞ்சாயத்துல நீயே என்ன பனிச்சிருக்க நான் என்னடா பண்ணிக்கிறது பஞ்சாயத்து சொல்லி பண்ணிக்கிரவா என்ன வாண்டி எடுக்கா என்ன பொண்டாட்டி வாண்டி எடுக்கறீங்க வாடி வருது எடுக்கறேன்

சொன்னபடியே படிஏ செஞ்சிட்டியடா யாரいや தெரியான மாதிரி கேக்காதே ஏ கணேஷா அந்த மகிமையே மகிமை அந்த கணேசனுக்கு இவ்வளவு சக்தி எனக்கு தெரியாம சும்மா ஒரு நாள் அவன் சன்னதியில படுத்து தூங்குறதுக்கே எனக்கு இவ்ளோ பெரிய சந்தோஷத்தை நான் அங்கேயே போய் ஐயோ பொண்டாட்டிக்கு வாங்கண்ணா உடம்ப பிறந்துருச்சா வாங்கிய உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு என்ன கொடுக்குற பிள்ளைக்கு விஷம் கொடுக்கும் கொல்ல போறேன் ஏய்யா

¿Vale? Mm -hmm.

டக்கு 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 ஐயையோ ஐயையோ ஹ்ம் ஆவடை கிழிஞ்சு போச்சே எத்ரேசா எத்ரேசா எழுந்திருப்பா இருக்குப்பா எழுந்திருக்க முடியலப்பா காச்சில ஹ்ம் அது சரி நான் டாக்டர் போய் மருந்து வாங்கிட்டு வந்திரறப்பா

நான் சொல்றதை நல்லா கவனமா கேட்டீங்க போய் அந்த டாக்டர் மாத கோயில போட்டு கட்டி வச்சு வச்சு பாக்குறீங்க எனக்கு பேரு

டங்கு டங்குன்னு கேக்குது இதுக்குள்ள எவன் சுத்தியலை வச்சான் எவன் வச்சானோ நமக்கு என்ன என்னங்கடா என்னடா கோணியோட நிக்கிறீங்க யாருடா நீங்க என்னங்கடா ஒட்டுமொத்தமா நாலு பேர் வந்திருக்கிறீங்க என்னடா பண்ண போறீங்க இது வரைக்கும் நாம போட்ட திட்ட ஏதாவது வீணாயிருக்கா பிரசிடண்ட் ஐயா நான் சொன்னபடி கொண்டாந்து வச்சிட்டேன் இனிமே உங்க சாமர்த்தியம்தான் ஏ இங்கேயும் கூட புடிச்ச என்னடா அர்த்தம் உனக்கு இல்லையா இல்ல அவருக்கு பின்ன ஏடா ஓட மாட்றானு போடா போய் ஒரு பாய்ந்த ரகணி கொண்டாந்து போடு உனக்கும் பிரசிடெண்டாயன்னு நினைப்பு போடா டாக்டர் அம்மா நெடியாதீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களை நெடிய வைக்க போறோம் ஏங்க சீக்கிரம் ஆரம்பிங்க ஊருக்குள்ள போய் நான் அஞ்சாறு பேரை கூட்டி வந்துறேன் ஓ இருக்கியா நீங்க தான் கெடுத்தீங்கன்னு சாட்சி வேண்டாமா ஓ யோ தாக்கு அவுத்து விட்டு போயா என்னங்க இறக்கமில்லாம பேசுறீங்க இத கூட கையில பொண்டாட்டி நீங்க எப்படி இதுல அடச்சே நீ ஒரு மனுஷன் ஊர்ல உள்ள பொம்பளைங்க எல்லாம் கூட்டி கொடுத்த இப்ப பொண்டாட்டியே கூட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டியா மூஞ்சில சாணியை வணக்கம் சார் என்ன கிண்டல் பண்றியா அதான் ஒரு கையில் எப்படி வணக்கம் சொல்றது நீ நல்லா இருக்கணும் இல்லாத பயலுக்கு இருக்கிற ஊர் மாதிரி ஒரு பொண்ணு தன்னந்தனியா நீ நல்லா இருக்கணும்

பரலோகத்துக்கு இந்த நிலைமை உனக்கு வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு நீ நல்லா இருக்கணுமா எங்க கிராமத்துல ஒரு பழக்கம் உண்டு வயசு பையன் தனியா இருந்தா மோகினி பிசாசு வந்து மயக்கி அவனை கூட்டிட்டு போய் ஆசை ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிடுமா உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தனியா இருந்தா மன்மதம் வந்து மயக்கி கூட்டிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிடுவான். எங்க? மன்மதன் எப்படி வருவான்? ஸ்கூட்டர்ல வருவான். ਉਹ மனசுக்குள்ள எவனை நினைச்சிட்டு இருக்கிறையோ அவ ரூபத்துல மன்மதம் வருவான். அப்படியே அடுத்த வாரம் கல்யாணம்ங்க. உங்களுக்கு இன்ன கல்யாணம் ஆகலையா எனக்கு இல்லங்க. என் பொண்ணுக்குங்க. பொண்ணா. என்ன வியாதி சரியா சாப்பிட மாட்டேங்குது கொஞ்சம் கேவனீங்க அப்பா உனக்கு உறுதிக்காவது என்கிட்ட வைத்தியம் பார்க்கணும்னு தோணுச்சேன் அவங்க அதனால கூப்பிட்டு கூட்டு இருந்திருந்தா நீங்க வந்திருக்க மாட்டீங்க பாப்பா கையை கொஞ்சம் காட்டுமா கை நல்லா தான் இருக்குது இது மாமூல் வியாதி இல்ல மாறுபட்ட வியாதி இதுக்கு மருந்து மட்டும் கொடுத்தா பத்தாது நம்ம ஊர் பிள்ளையார் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க நீங்க வர்றதுக்குள்ள கொடுத்துடுறேன் மருந்த போங்க சரி வரீங்க போங்க வா அதுல ஒரு மாத்திரை வயல் போட்டுக்க மாத்திரையை போட்டுக்கிட்டியா வா பாப்பா வா உட்காச்சிக்க நீ வயது மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு நீ உட்காச்சுக்க நான் போய் மருந்தை கூட்டிட்டு வரேன் மருந்து கூட்டிட்டு வரீங்களா கூட்டிட்டு வர்றேன் இல்ல நான் அதை ஓட்டிட்டு வர்றேன் தாச்சுக்கலாம்